வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் பன்னெண்டாவது வினாவாக வந்த கனளவு கொள்ளளவு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இதில் மடக்கை இந்த பயன்பாடு இல்லாமலே இந்த கணக்கு செய்யக்கூடியதாக இருக்குது. பி பகுதி இல்லை, நீங்கள் மடக்கையை வச்சு தான் செய்ய போகிறீங்களா நீங்கள் மடக்கை வச்சு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த பி பகுதியில் இதில் ஒரு சின்ன எடுகோள் ஒன்று சொல்லப்பட்டிருக்கணும். பைக்கான பெருமானம் இங்கே நாங்கள் பயன்படுத்தினது இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பயன்படுத்தினது பைக்கு வந்து இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு என்று எடுத்தோம். ஸோ அதுக்கு மடக்கை இல்லாமலே இந்த கணக்குக்கு விடை எடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பைக்கான பெருமானம் இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு என்று எடுத்தால் மடக்கை இல்லாமல் செய்யக்கூடியதாக இருக்கும். பைக்கான பெருமானம் மூன்று தசம் ஒன்று நாலு என்று தசம பெருமானம் எடுத்தீங்கன்னா மடக்கியோடு செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் செய்து பாருங்க, உங்களுக்கு என்ன விடை கிடைக்குது, இதே விடை தான் கிடைக்குதா இல்லை வேறு விடை கிடைக்குதா அப்படின்றதையும் பாருங்க. வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்புகளும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். மிக பிரியோசனமாக இருக்கும் பிள்ளைகள் இணைந்து பார்க்குறேன்னா இணைந்து பார்க்கலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
பன்னெண்டாவது கேள்வி பிள்ளைகள், அதில் ஏ பகுதி பி பகுதி என்று ரெண்டு கேள்வி இருக்குது. இதோட தொடர்புடைய கேள்வி தான், ஒன்று கொண்டு தொடர்பான கேள்வி தான். ஏ பகுதி மூன்று ஏ அடியின் ஆரையும் உயரம் நாலு ஏயும் உடைய உலோக செவ்வட்ட கூம்பு ஒன்று உருக்கப்பட்டு ஏ ஆரை உடைய கோளங்கள் உருவாக்கப்படுகின்றன. உருவாக்கப்பட்ட கோளங்களின் எண்ணிக்கை ஒன்பது என காட்டுக. எங்களுக்கு என்ன தெரியாது, எத்தனை கோளம் உருவாக்கப்பட்டது என்று தெரியலை. எண்ணிக்கையை காண்றதுக்கு என்ன செய்யலாம்ன்றா ரெண்டு வழி இருக்கு. ஒன்று, உருக்கப்பட்ட கோளத்தின் கனளவை கண்டு உருவாக்கப்பட்ட கோளங்களின் கனளவை, உருக்கப்பட்டது வந்து கூம்பு, உருக்கப்பட்ட கூம்புந்த கனளவை கண்டு உருவாக்கப்பட போகிற கோளங்களின் கனளவை கண்டு வகுப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு உருக்கப்படைக்கு எனக்கு ஆயிரத்தி அஞ்சூறு, இப்போ நம்பரில் வராது இந்த இடத்துல விடையல், ஆயிரத்தி அஞ்சூறு சென்டிமீட்டர் கணம் உருக்கப்பட்டு எனக்கு திண்மம் வருதுண்டா, ஒரு கோளத்தை செய்கிறதுக்கு எனக்கு முந்நூறு சென்டிமீட்டர் கணம்தான் தேவைப்படுதுண்டா, மொத்தம் எத்தனை கோளங்களை செய்யலாம்டா இதை வகுத்தா வரும். ஆயிரத்தி அஞ்சூறுல எத்தனை முந்நூறு இருக்குது அப்படின்னு பார்த்தா அஞ்சண்டை விட வரும். அப்படி செய்யலாம். ஆனால் நாங்கள் செய்கிறது சமன்பாட்டை நம்பி, சமன்பாட்டுக்கு தான் கூடுதலான முக்கியத்துவம் கொடுத்துற மாதிரி தான் நாங்கள் செய்கிறது. ஸோ நாங்கள் செய்கிறத சமன்பாட்டையே முயற்சி செய்வோம். முழுக்க முழுக்க சமன்பாட்டால் செய்கிறதுக்கு முயற்சி செய்வோம். இல்லை நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் தனித்தனியாக கண்டும் வரலாம். என்னவா, ஒரு கூம்பு ஒன்று உருக்கப்பட்டு என்ன நடக்குது, கோளம் ஒன்று உருவாக்கப்படுது. கொஞ்சம் பெரிய கூம்பு தான்.
ஏன்னா கொஞ்சம் பெரிய கூம்பு தான் உருக்கப்படுது. அது இந்த ஆரை சொல்லப்பட்டது, உயரம் சொல்லப்பட்டது, ரெண்டுமே ஏயின் சார்பில். எவ்வளவாம்? ஆரை மூன்று ஏ ஆகவும் உயரம் நாலு ஏ ஆகவும் உடைய கூம்பு ஒன்று. ஆரை மையத்திலிருந்து பரிதிக்கான தூரம் ஆரை மூன்று ஏ ஆகவும் உயரம் உச்சிக்கு அது வந்து நாலு ஏ ஆகவும் உடைய ஒரு கூம்பு ஒன்றை உருக்கி என்னமா மாத்திரம்டா, உலோகம் எதுவும் வீணாகாம கோலங்களாக மாத்துறாங்க. அரைக்கோளமா முழு கோலமானு பார்க்கணும். உருக்கப்பட்டு ஏ ஆறுடைய கோலங்கள் உருவாக்கப்படுது. ஆனால் இப்போ கேள்வி என்ன, அது எத்தனை கோலம் உருவாக்குறாங்கன்றது எங்களுக்கு என்னடா, எத்தனை கோலங்கள் உருவாக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம அதைத்தான் காணணும், எத்தனை கோலங்களை உருவாக்க போகிறாங்க அப்படின்றதைத்தான் காணணும். ஸோ எத்தனை உருவா கோலங்களை உருவாக்க போகிறாங்கன்னா நாங்கள் அதுக்கு ஒரு அட்சரம் வைப்போம். தெரியாட்டி என்ன அட்சரம் வைப்போம், எக்ஸ் வைப்போம், ஒய் வைப்போம், ஏ வைக்கல. அது என்னன்னா இங்கே ஏற்கனவே ஏ இருக்குது. ஆனால் எண்ணிக்கைக்கு பொருத்தமான அட்சரம் எது? இப்போ அஞ்சண்டா அஞ்சன்னு போடுறோம் நாங்கள், மூண்டுன்னா மூன்று கோலம்னு போடுவோம். என் என்னென்று வை எண் கோலங்களை உருவாக்குறாங்கன்னு எடுத்துக்கொண்டீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கும். சரி, சமன்பாடை போடுவோம். என்ன என்ன தொடர்பு? உருக்கப்பட்டு வந்த திண்மத்தின் கன அளவும் உருவாக்கப்பட்ட திண்மங்களின் கன அளவும் ஒன்று கொண்டு சமன். எப்போ உலோகம் வீணாகலேண்டா, உலோகம் வீணானாலும் இங்கே யோசிச்சு வச்சுக்கொள்ளணும். உலோகம் வீணானா உருக்கப்பட்ட திண்மத்தின் கன அளவு உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனவளவோட நாங்கள் வீணான உலோகத்தையும் கூட்டணும். அந்த வேஸ்டேஜும் இந்த பக்கம்தான் இருக்கும். வேஸ்டேஜையும் கூட்டத்தான் உருக்கப்பட்ட திண்மத்தின் கன அளவு வரும் அப்படின்றதை நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும். அப்போ எந்த மாதிரியாவது சமன்பாடை உருவாக்கப்படும். இந்த முறை மிக இலகு. உருக்கப்பட்ட திண்மத்தின் கனளவும் உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனளவும் சமன். ஏனெண்டா இவர் வீண் விரயம் ஆகையில் என்ற மாதிரி தான் சொல்கிறார். எங்கேயுமே வீண் விரயத்தை பற்றி கதைக்கையில் கோலங்கள் உருவாக்கப்படுது, அப்போ வீண் விரயம் ஆகையில்ன்றதான் அந்த கருத்து. ஸோ உருக்கப்பட்ட திண்மம் என்ன சேப்? உருக்கப்பட்ட திண்மம் கூம்பு. கூம்பு இந்த கனளவுக்கு என்ன சூத்திரம்? உருளைந்த கனளவு வந்து ஒன் தேர்ட் பையார் வர்க்கம் ஏச் உருளைந்த சூத்திரம் தருவாங்க பொதுவாக. அதுக்காண்டி அதையே நம்பிக்கொண்டு போகிறதா? மூன்றில் ஒன்று பையார் வர்க்கம் ஏச், இது சூத்திரம் பிள்ளைகள். உருவாக்கப்பட்ட திண்மம் வந்து என்ன சேப், என்ன வடிவம்? கோளம். கோளத்தின் கன அளவுக்கு என்ன சூத்திரம்? நான் மூன்றின் மேல் நாலு பையார் கணம், கவுண்ட முக்கால் பையார் கணம். இல்லைன்னா நாங்கள் அங்கே தருவாங்களா, நீங்கள் மேலே இருக்கும். அதுக்காண்டி அதையே நம்பி போகாதீங்கன்றதான் நான் சொல்றது இருக்கும். அதில் ஒரு மாற்றம் இல்லை பிள்ளைகள். கன அளவு கொள்ளளவு தொடர்பான சூத்திரம் கட்டாயம் தரப்பட்டிருக்கும், மேலே இருக்குமா, நீங்கள் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. அதுக்காண்டி சூத்திரம் தெரியாமலே பாடமாக்காமலே இருந்துறாங்க. கொஞ்சம் இருக்கு பாருங்க, பாடமாக்காமே இருந்துறாங்கோ, அது தேவை. எப்படியோ பாடமாக்கி வச்சு பாடமாக்குற இல்லைடா, பயிற்சி செய்ய செய்ய ஞாபகத்துக்கு வரணும். அதை ஏன் பாடமாக்குவான்? ரைட்.
இப்போ நம்ம சமன்பாடு கிடைச்சிருச்சு, பிரதியிடுவோம். பைக்கு பதிலாக பிரதியிட தேவையில்லை, வெட்டுப்படும். அடுத்த பைக்கு பிரதியிடுறேன்னா பகுதி ரெண்டை பொறுத்த வரைக்கும் பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டின் கீழே ஏழு பிரதியிடணுமா இல்லை மூன்று தசம் ஒன்று நாலு சம்திங் தசம் ஏழுல பிரதியிடணுமான்றதை அவர் சொல்லணும். சொல்லாமல் பிரதியிடக்கூடாது, சொன்னதைத்தான் பிரதியிடணும். சொல்லவும் இல்லையெண்டா கட்டாயம் இது வெட்டுப்பட போதுன்னு தான் அர்த்தம். மூன்றில் ஒன்று மூன்றில் ஒன்று தான், பை பை தான். ஆரையின் வர்க்கம் ஆற்றார கூமுந்தார, கூமுந்த ஆரை எவ்வளவு? மூன்று ஏ. அப்போ மூன்று ஏ இந்த வர்க்கம் மூன்று ஏ தர மூன்று ஏண்டே போடுங்க. ஒன்பது ஏ வர்க்கம் என்று வரும், அப்படி போட தேவையில்லை. மூன்று ஏ தர மூன்று ஏ தர உயரம், உயரம் எவ்வளோடா? நாலு ஏ சமன் மூன்றின் மேல் நாலு, பைக்கு பதிலாக பை தான். ஆரையின் கணம் ஆற்றாறு கோளத்தின் ஆறு, கோளத்தின் ஆறு ஏ ஏதர ஏதர ஏ தர எண், அதாவது அது வந்து எண் மடங்கு என்ற நாடு எண். வெட்டுப்படக்கூடியதை வெட்டுவோம். முதல்ல சமன்பாட்டின் ஒரே சைட்டில் ஏதாவது வெட்டுப்பட இருந்தால் வெட்டலாம். ஒரே பக்கம் இருக்கு, எது வெட்டலாம்? இங்கே மூன்றும் மூன்றும் கீழே மேலே இருக்கிற பொதுவான காரணி வெட்டி நீக்கப்படும். இதுக்கு பிறகு இந்த பக்கம் வெட்ட இருக்கோண்டா இல்லை. சரி, இப்போ சமன்பாட்டின் இருபுறமும் வெட்டுவோம், ஒரே காரணி வெட்டலாம். இவ்வளவும் ஒரு செட், இதுக்குள்ள ப்ளஸ் மைனஸால பிரியல, இங்கேயும் இவ்வளவும் ஒரு செட் பிள்ளைகள். அதனாடி மொத்தமாக இந்த பக்கம் ஒரு செட், இந்த பக்கம் ஒரு செட். அப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட உறுப்புகள் கூட்டல் கழித்தலாக இருந்தால் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் வெட்டணும். சரி, இப்போ சொல்லுங்க எதெல்லாம் வெட்டலாம்? ரெண்டு பக்கமும் பை இருக்கு, பை வெட்டலாம். ஏ இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு ஏ, இதுல ஒரு ஏ, இதுல ஒரு ஏ, இதுல ஒரு ஏ, இதுல ஒரு ஏ வெட்டலாம். வேற ஒரு நாலு, இங்கே ஒரு முறை நாலு வெட்டினா இங்கே ஒரு முறை, வேற வேறு ஒன்றும் வெட்டுறதுக்கு இல்லை. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு ஆள் இருக்கு, ஒரு மூன்றும் ஒரு ஒன்றும் இருக்குது, மூன்று மூன்று ரெண்டு வரும். அந்த பக்கம் பார்த்தோம்னா எண்ணும் ஒரு மூன்றும் இருக்கு, எண்ணின் கீழ் மூன்று வரும். ஸோ மூன்று சமன் எண்ணின் கீழ் மூன்றுண்டா என்ன காரணம்னா இந்த மூன்று அங்கே என்ன போகணும், குறுக்கு பெருக்கம். குறுக்கு பெருக்கம் போட்டால் எண் சமன் ஒன்பது. ஆகவே கேட்ட கேள்விக்கான விடையா சொல்லுவோம். ஆகவே ஒன்பது கோளங்கள் செய்ய முடியும். நாங்கள் செஞ்சது சமன்பாட்டை பயன்படுத்தி பிள்ளைகள். இதை விட வேற என்ன வழி? உருளை இந்த சாரி உருக்கப்பட்ட திண்மம், அதாவது கூமுந்த கனளவை கண்டு உருவாக்கப்பட்ட ஒரு திண்மத்தின் கனளவு, ஒரு கோளத்தின் கனளவை கண்டு வகுப்பதன் மூலமும் இந்த விடையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சமன்பாடு கொஞ்சம் ஈஸி. ரைட், ஓகே, நம்ம கேள்விக்கு போவோம். அடுத்தது கூம்பின் கனளவு இந்த ஆகின், அதாவது ஆயிரத்தி இல்லை பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு சென்டிமீட்டர் கனமாயின் கோளத்தின் ஆரையின் அளவு யாது? இப்போ கோளத்தின் ஆரை எவ்வளோன்னு சொல்வது. கூம்புந்த கனளவு வந்து சொல்லியிருக்கு எவ்வளவு? கூம்புந்த அளவு பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி ஆறு. கேட்டது கோலத்தின் ஆரை. அப்போ முதல்ல ஒரு கோலத்தின் கனளவு எவ்வளவு, எத்தனை கோலம் செஞ்சினாங்க இப்போ தானே தெரியும். ஒன்பது கோலங்கள் செஞ்சினாங்க. அப்போ ஒரு கோலத்தின் கனளவு எவ்வளவு பிள்ளைகள்? ஒரு பி பி பகுதி இந்த ஒரு கோலத்தின் கனளவு அவர் தந்த அந்த நம்பர் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஓ பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நாங்கள் ஒன்பதால் வகுக்கணும். ஒன்பதால் வகுப்படுமோன்னு பார்க்குறக்கு இலக்க சுட்டி பார்த்தா சுவம் மூன்று மூன்று ஆறு ஆறு பன்னெண்டு. இலக்க சுட்டி மூ ஒன்பதால் வகுப்படாது, பட் மூன்றால் வகுப்படக்கூடிய ஆள் தான். வகுப்பட முடியும்னா மூன்றால் வெட்டி விடுவோம். மூன்றால் வெட்டலாம், இதுக்கு மேலே வெட்டி இல்லாது. மூன்றால் வெட்டினா இங்கே மூன்று முறை என்று வரும். இங்கே வெட்டினா பன்னெண்டில் நாலு முறை, இங்கே மூன்று முறை, இதில் ஒரு முறை, இதில் வந்து ரெண்டு. இதுக்கு மேலே வெட்டுப்பட வாய்ப்பில்லை, இதோட நின்றுடும். அப்போ நாலாயிரத்தி முந்நூற்றி பதினெண்டின் கீழ் மூன்றுன்றது ஒரு கோலத்தின் கனளவு. நம்ம கோலத்தின் ஆரை தான் வேணும். எங்களுக்கு தேவை என்ன? கோலத்தின் ஆரை. சரி சொல்லுங்க பிள்ளைகள், கோலத்தின் ஆரையை காணோம்னா கோலத்தின் கனளவை கண்டுகொண்டு எப்படி கோலத்தின் ஆரைக்கு போகலாம்? கோலத்தின் கனளவு தெரியும், கோலத்தின் ஆரைக்கு நாங்கள் போகணும். ஆரை இப்போ இங்கே ஏ என்று சொன்னாடி ஏ என்றே வச்சுக்கொள்கிறேன். சூத்திரம்தான். கோலத்தின் கன அளவு சமன். ம் உங்களுக்கு இந்த முறை தெரியும் அந்த பெருமானம். நான் சமன்பாடை முன்னுக்கு உருவாக்குறேன், நீங்கள் சில பேர் சமன்பாடை புற உருவாக்குறீங்க. சூத்திரத்தை போட்டு சமன்பாடை உருவாக்குவீங்க. நான் சமன்பாடை உருவாக்கிட்டு சூத்திரத்தை பிறகு. கோலத்தின் கன அளவுக்கு என்ன சூத்திரம்? கோலத்தின் கன அளவுக்கு மூன்றின் மேல் நாலு பையார் கணம் வந்து என்ன விடைய தரணும்? நாலாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டின் கீழ் மூன்றென்ற விடைய தரணும். சரி, இப்போ பிரதியிடுவோம். பிரதியிட்டால் என்ன வர போதும்? நாலின்கள் மூன்றின்கள் நாலு மூன்றின்கள் நாலு தான். இப்போ பைக்கு பதிலாக என்ன பிறகுறது? ஒன்றுமே சொல்லலையே. பைக்கு பதிலாக ஒன்றுமே சொல்லாததால் பைக்கு பதிலாக பிறகிடணும். பிறகிடாமல் கோலத்தின் அடியின அளவை எங்களால் காண இயலாது. ஒன்றுமே சொல்லாத நாடி நாங்கள் என்னத்தை பிறகிடுவோம்டா? இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழை பிறகிடுவோம். எதுவுமே பிறகிடலாம்டா நினைக்கிறேன் பிள்ளைகள், உங்களோட விருப்பத்துக்கு பிறகிடலாம். இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழை பிறகிடுவோம். ஏன்னா சொல்லப்படையிலேயே ஆரையின் கணம் அதுதான் ஏ கணம் அப்படின்றே வரும். சமன் இங்கால நானூ நாலாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டின் கீழ் மூன்று. வெட்டுப்படக்கூடியதை முதலே வெட்டு, பிறகு அங்கே போய் கஷ்டப்படுத்தவில்லை. வெட்டுப்படக்கூடியது என்ன நாம் வெட்டுப்படும் சொல்லுங்க கூட பார்ப்போம். மூன்றில் ஒன்று மூன்றில் ஒன்று, கீழே இருக்க மூன்றும் கீழே இருக்க மூன்றும் வெட்டுப்படும். வேற நாலால் சுருக்கலாம் போல கிடக்கு. நாலால் சுருக்கினா இங்கே ஒரு முறை, அங்கே நாலால் சுருக்கினா இதில் ஒன்று, இதில் முறை இல்லை பூஜ்ஜியம், முப்பத்தி ஒன்று வரும். முப்பத்தொன்றில் ஒருக்கா சொல்லுங்கூடா பிரிவடுதில்லை ஏழு முறை, மூன்று மிச்சம், முப்பத்தி ரெண்டில் எட்டு, அப்போ ஆயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படின்னு வரும். ரைட். அப்புறம் வேறு எது வெட்டலாம்? ஒருவேளை என்ன ஒரு ரெண்டால் வெட்டலாம். வெட்டி பார்ப்போம். சில நேரம் இருபத்தி ரெண்டாலேயே வெட்டுப்படக்கூடியதாக இருக்கலாம். என்ன ஒரு ரெண்டால் வெட்டலாம். இங்கே பதினோரு முறை ரெண்டு வரும். இங்கே ரெண்டால் வெட்டினா அஞ்சு மூன்று ஒன்பது. சரி, ஒன்று வேறு கூட அஞ்சூற்றி முப்பத்தி ஒன்பது. என்ன ஒரு பதினொன்றால் வெட்டலாமோ தெரியல. வெட்டுப்படக்கூடியதாக இருந்தால் வெட்டி விடலாம். வெட்டினா எங்களுக்கு இதுலேயே கொஞ்சம் கிட்ட விட வந்துடும். பதினொன்றால் வெட்டுப்படவில்லைமோ தெரியல, பார்ப்போம். அஞ்சூற்றி முப்பத்தொன்பதை பதினொன்றால் பிரித்தா நாலு முறை, இதில் இல்லை நாலு முறைன்னா நாற்பத்தி நாலு கழிச்சா ஒன்பது வெட்டுப்படுது என்னடா? ஓ சரிதானடா, நாற்பத்தி ஒன்பது வருது. அப்போ வெட்டுப்படுது. ஸோ வெட்டி விடுவோம். நாற்பத்தொன்பது முறை என்று வருது. ரைட். அப்போ ஏக்கணம் செவன் மடக்கேட்டவனைகளை போக வேண்டிய அவசியம் வரையே இல்லையடா. மடக்கேட்டவனை யூஸ் பண்ணாமலே செய்யப்படுது. ஏக்கணம் இந்த பக்கம் ஏக்கணமும் கீழ் ஏழும் மிஞ்சி இருக்கு, அந்த பக்கம் நாற்பத்தொன்பது மட்டும் மிஞ்சி இருக்கு. ஸோ ஏழு அங்கே அனுப்பினா ஏழு அங்கே போய் என்ன செய்யும்? பெருக்கும். இதுவும் எழுந்த வலுவில் சொல்லலாம். எனக்கு ஆற்றி ஒரு ஆளுந்த கனமாக சொல்லணும், தேவையில்லாமல் பெருக்கி முன்னேக்கிற தேவையில்லை. இவர் ஆற்ற வர்க்கம் என்ன ஒரு ஆள் வர்றார், அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா விளங்கிடணும். இது ஏழுந்த வர்க்கம், இங்கேருந்து இன்னும் ஒரு ஏழு வருது. ஸோ மொத்தமாக என்னென்று வரப்போகுது? ஏழுந்த கணம் என்று வரப்போகுது. அப்போ ஏ இந்த கணம் ஏழுந்த கணத்துக்கு சமனாக இருக்குமெண்டா. ஆகவே அந்த உருளையின் சாரி உருளை இல்லை என்ன சரி கோலத்தின் ஆரை, கோலத்தின் ஆரை என்னடா ஏழு. என்ன அலகு இவ்வளவு தந்தது? சென்டிமீட்டர் கிணத்துல தந்த நாடி இவர் என்ன அலகுல இருப்பார்? சென்டிமீட்டர்ல இருப்பார். மடக்கேட்டவனை பயன்படுத்தாமலே இந்த கேள்வியும் போயிட்டு அப்படி வராது. கட்டாயம் இந்த கேள்வியோடு எங்களுக்கு ஒரு மடக்கை அட்டவணை பயன்படுத்துகிற ஒரு கேள்வி வரும். இப்போ நாங்கள் நல்ல காலம் பின்னத்தில் போட்ட நாடி எங்களுக்கு சுருக்கப்படக்கூடியதாக வந்துட்டு அவர் சொல்லையில் அதனாலே நான் பின்னத்தை எடுத்தேன். இதையே தசமத்தில் நாங்கள் தூக்கி இருந்தோம்னா கட்டாயம் மடக்கைக்குள்ள போய்தான் இருக்கும். ஏழுக்கு கிட்டிய பெருமானம் வந்திருக்கும். ஏழு வருமென்று நான் சொல்ல வரவே இல்லை. ஏழுக்கு கிட்டிய பெருமானமாக வந்து சேர்ந்திருக்கும். ரைட். புள்ளி திட்டம் போடுவோம் பிள்ளைகள். எப்படியோ உங்களுக்கு மேல் பகுதிக்கு இந்த முறை கொஞ்சம் கூட கொடுக்கலாம். பொதுவாக மடக்கைக்கு தான் கூடுதலான புள்ளி கிடைக்கிறது. இதுக்கு ஆறும் அதுக்கு நாலும் கொடுப்போம். சரிதானே? சமன்பாட்டில் சூத்திரத்தில் பிரதிடுறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ்.
அதே நேரம் இதை சமப்படுத்துறதுக்கு ஒரு மார்க்ஸ். இப்போ நான் இது சமப்படுத்தி செய்த ஐடியா. இதுவே வந்து கூம்புந்த கனளவை கண்டு அதுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்கும் பிரதிவிடலுக்கு. அதே மாதிரி கோலத்தின் கனளவை கண்டுறதுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்கும், வகுக்கணுமன்றதுக்கான அந்த மார்க்ஸ் கிடைக்கும். அப்புறம் இதில் என்ன காண்றதுக்கு நீங்கள் ஒரு சமன்பாடை உருவாக்கி அதை தீர்த்து அப்புறம் கடைசி விடையில் கொண்டு வந்து விடுறதுக்கு மொத்தமாக ரெண்டு, விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், ஆறு மார்க்ஸ் கொடுக்குறோன்னு கூட கொடுக்குறேன் பிள்ளைகள். அப்புறம் இங்கே வந்து கோலத்தின் கனளவை காணணுமன்றதுக்கு நீங்கள் ஒன்பதால் பிரிக்கணுமன்றதுக்கும் அப்புறம் சமன்பாடை உருவாக்கி அதில் வெட்டி கொத்தி ஏ ஏக்கனம் தமன் நாற்பத்தொம்பது என்று கொண்டு வந்து பிறகு ஏ சமன் ஏழு என்று கொண்டு வந்து முடிச்சிருந்தா மொத்தமாக நாலு மார்க்ஸ் கொடுங்க. பத்துக்கு குறித்த உ வினாவுக்கு உங்களுக்கு எத்தனை வந்திருக்கு என்றதை போடுங்க. பொதுவாக மடக்கி அட்டவணை இல்லாத மாதிரி எங்களுக்கு ஒரு கேள்வி வராது, மடக்கி அட்டவணையோடு தான் வரும்.